ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம். அன்பான உனக்கு அந்த அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இப்போ வந்து ஒரு செயலை செய்யணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம். சரி.
அந்த செயலுக்கான ஒரு விளைவு இருக்கும். நீங்க சொல்லுங்க, நம்ம என்ன செயல் செய்யறோமோ அதுக்கான ஒரு விளைவு இருக்கும்.
ஆமா, கட்டாயம்.
இங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி என்ன எழும்புதுன்னா, நான் ஒரு கருணையான செயலோ ஜீவகாருண்ய செயலோ நான் செய்யறேன்.
ம். சரி.
அந்த செயலை செய்யும் போது அதுக்கான ஒரு விஷயம் என்னால வந்து முழுமையா பெற முடியல, அந்த செயலுக்கான விஷயத்துக்குள்ளே போக முடியல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு நாய்க்கு பிஸ்கெட் வைக்கிறேன், ஒரு பறவைக்கு தண்ணி ஊத்துறேன் அப்படின்னு பண்ணும்போது அது என்ன செயலோ அந்த செயலுக்குள்ள ஊன்றி, அதான் அந்த செயல் மேலோட்டமா தான் பார்க்கறாங்க. அந்த செயலுக்குள்ள நீங்க ஆழ்ந்து போக சொல்றீங்களா, அந்த மாதிரி போகிறதுலயும் எனக்கு ஒரு அவங்க கேள்வி கேட்கும்போது எனக்கு ஒரு உள்ளார்ந்த எனக்கு என்ன தோணுதுங்க.
இது உண்மைதாம்மா. இது இங்க எல்லாரும்னா எந்த செயலை செய்தாலும் அந்த செயலுக்கு நீங்க எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஒண்ணு, எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும், அதை நம்ம எந்த அளவுக்கு உள்ளார்ந்து செய்யறோம். ஏன்னா இங்க ஒரு முக்கியத்துவம் தான் மூலம். அந்த முக்கியத்துவம் நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அதை பொறுத்து அதோட அவுட்புட் வெளியே வரப்போகுது. நம்ம முக்கியத்துவத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு குறைக்கிறோமோ, அது மேல ஆசையை எவ்வளவுக்கு எவ்வளவு குறைக்கிறோமோ, அதுதான் நம்மளுக்கு அந்த டிராபேக்காக போயிடுது. இல்லைன்னா அது ரொம்ப பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இங்க எல்லாரும் அன்புன்ற ஒரு செயல் இருக்குது. அன்புக்கு இந்த கருணைக்குள்ள வந்து நீங்க டீப்பா இறங்கி செய்யும் போது எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க ஜீவகாருண்யம் எந்த எவ்வளவு செயல் நீங்க எவ்வளவு அன்பா இறங்கி செஞ்சுட்டே போனா கூட நம்ம கிட்ட ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எது செய்தாலும் நம்ம கிட்ட அவுட்புட் ஒன்று வரும். அந்த அவுட்புட் என்னன்னா நம்மளுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, நம்மளுக்குள்ள ஏற்படுற ஒரு ஆனந்தம், நம்மள பிறர் பாராட்டுற பாராட்டுதல், இது வந்து எல்லா செயலுக்குள்ளேயும் இருக்கும்.
உண்மை. கண்டிப்பாங்க.
இது நீங்க நல்லா ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். அது நீங்க ஒரு படிக்கிற சம்பந்தப்பட்டதுலையோ, ஒரு கேம் சம்பந்தப்பட்டதுலையோ, இல்லை உடல் வலிமை சம்பந்தப்பட்டதுலையோ, நீ எதுல போனாலும் ஏன்னா எல்லாமே ஒரு போட்டி. அப்ப அந்த போட்டிக்குள்ள ஒரே விஷயம்னா நம்ம ஜெயிச்சாதான் நம்மளுக்கு மகிழ்ச்சி. இது எல்லாத்துக்குள்ளே இருக்கும். அது நீங்க சொல்ற அன்புன்றதுக்குள்ளே இருக்கும். ஏன்னா இந்த அன்புன்ற ஒண்ணுத்துக்குள்ள எல்லாத்துக்குள்ளேயும் இந்த விஷயம் இருக்கு. ஏன்னா இது இல்லாத ஒரு செயல் கூட கிடையாது. ஏன்னா நம்மள ஒரு சந்தோஷப்படுத்தணும், நம்மள ஒரு மகிழ்ச்சி படுத்தணும். அப்பதான் நம்ம அடுத்த ஸ்டெப் அடுத்த செயலுக்குள்ள போக முடியும். இது இயல்பான ஒரு கண்டென்ட். இந்த இடத்துல நடக்கிற நிகழ்வு அதுதான். அது எல்லாத்துக்குள்ளயுமே இருக்கும். அன்புன்றதுக்குள்ளேயும் அது இருக்குது. இது எல்லாத்த விட மிக அதீதமா அதுக்குள்ள இருக்கு.
அன்புக்குள்ளதான்.
அன்புக்குள்ள மிக அதீதமா இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த செயலை செய்தனா இது வரைக்கும் இங்க ஒரு ஸ்போர்ட்ஸ்லயோ இல்ல ஒரு அறிவாளியோ இல்ல ஒரு கேமோ எந்த ஒரு வாழ்க்கையில வாழ்றதோ எல்லாமே ஒரு செல்வம் யாராயினும் சரி, அவங்க எல்லாம் எட்ட முடியாத ஒரு ஆனந்தத்தையும் பெரிய சந்தோஷத்தையும் அன்பு உள்ள போனா எட்டிடலாம்.
உண்மைங்க.
அதுக்குள்ள போனா இது எல்லாத்தையும் தாண்டக்கூடிய அறிவு இருக்கும், ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும். இப்ப நீங்க யோசனை பண்ணி பாருங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்ட எல்லாம் என்னென்ன குணங்கள் இருக்குன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும்.
கண்டிப்பா.
நம்ம தான் அப்படின்ற எண்ணம் இருக்கும், நம்மள மீறி எதுவும் இல்லைன்ற எண்ணம் இருக்கும். இது இயல்பாவே இருக்கும், நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு மகிழ்ச்சி ஒரு ஆனந்தம் வந்தவுடனே அந்த ஆனந்தம் அங்கே தான் போய் நிற்கும். அடுத்த கேமை கிரியேட் பண்றதுக்கான சூழலை உருவாக்கும். அந்த எண்ணம் தான் இது. நான் தான், நான் அந்த எண்ணம் என்கிட்ட இருக்கும், நம்மள மீறி எதுவும் பண்ண முடியாதுன்னு தோணும், நம்மளோட செல்வங்குது, நம்மள எல்லா எண்ணமும் எல்லாருக்குள்ளேயும் தோணும். அதான் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு கோபமோ அளவுக்கு மீறி நான் தான்ற எண்ணமோ அந்த எல்லாமே உங்கள்கிட்ட அந்த கர்வமோ எல்லாமே அது அளவுக்கு மீறி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல தன்மை நீங்க இந்த கருணையான நீங்க செயலை செய்யும் போது கூட இது வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
இது இல்லைன்னு நீங்க யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த செயலை டீப்பா செஞ்சதுனால ஏற்பட்ட அறிவு கொண்டு சொல்றேன். இது எல்லாத்துக்குள்ளேயும் அது இருக்குது. அது ஒரு எல்லா ஆசையும் அதுக்குள்ள வச்சுன்னு இருக்கும். அதான் சொன்னேன், இதுக்கெல்லாம் காரணம்னா உனக்கு ஏற்பட்ட அந்த ஜெயிச்சன்ற ஒரு சந்தோஷமும், நீ நான் சரியா இருக்குன்ற ஒரு எண்ணமும், உன்னை நாலு பேர் பாராட்டுறதும் இந்த எண்ணத்தை உருவாக்கும் ஈஸியா. அந்த எண்ணத்தை இது எல்லாத்த விட அதீதமா உருவாக்கும்னா இந்த அன்பு கருணை குழப்பம் அதுவும் உருவாக்கும். ஆனா அது உருவாக்குனாலும் அதுக்குள்ள ஒரு விஷயம் இருக்குது, அடிப்பணிதல் ஒண்ணு இருக்குது. அதுல இந்த அடிப்பணிதல்ன்றதை நீங்க எந்த அளவுக்கு நீங்க எடுத்துக்கிறீங்களோ அதை பொறுத்து இந்த உங்களுக்குள்ள ஏற்படுற இந்த குணங்கள் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்த குணங்கள்? இந்த செயலை செய்தா ஏற்படுற ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம், பாராட்டுதல், பிறர் போற்றக்கூடிய செயல். ஏன்னா இப்ப நான் செயலை செய்யும்போது எனக்குள்ள இருந்துடும் நம்ம தான்டா அப்படின்ற எண்ணம் அதிகமா வரும். ஏன்னா நம்ம சிறந்த செயலை செய்யறோம், சரியான உணவு சாப்பிட்றோம், சரியா நடந்துக்கிறோம், சரியா பேசுறோம், சரியான செயலை செய்யறோம், எல்லாரும் பாராட்டுறாங்க, எப்படி இருக்கும் அப்போ?
இயற்கையாவே அந்த விஷயம் வந்துடும்.
இது இயற்கை, இது எல்லாருக்கும், இது எல்லாத்துக்குள்ளே வரும். ஒரு கேம் பண்ணி விளையாட்டா சூப்பரா என்ன சொல்லுவாங்க, எல்லாரும் பாராட்டும், செம்மடா செம்மடா எல்லாரும் சொல்லுவான். சொல்லும் போது உங்ககிட்ட உன்னை தான் இழப்ப இழந்து போய் உள்ள சந்தோஷம் அப்படியே பொங்கி வரும். வரும்போது நீ என்ன பண்ற என்ன சிந்திக்கிறேன்னு உனக்கு தெரியாது. தலைகால் புரியாம உள்ள சந்தோஷம் வரும்போது எல்லா எண்ணமும் வந்துடும் உள்ள, கட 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 கடன்னு எல்லாம் வந்து நின்றுடும்.
கண்டிப்பா.
அதே போல தன்மை இதுக்குள்ளே வரும். ஏன்னா இதெல்லாம் செயலை செய்யும் போது ஆரம்பத்துல எல்லாம் இந்த சந்தோஷம் அளவுக்கு இருக்குது, தனிமையில ஆனந்தமா இருப்பேன். ஏன் அந்த ஆனந்தத்துக்கு காரணம் என்னை யார் மகிழ்ச்சி, என் மகிழ்ச்சியை நானே என்னால் வர வச்சுக்க முடியும். ஏன்னா அதான் சொல்றேன், எல்லாத்தை விட அதீதமான மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியது இந்த அன்புன்ற ஒரு செயல்.
உண்மை.
நான் சொல்றேன், ஒரு போட்டியில ஜெயிச்சிட்டேன்னா அங்க இருக்கிறவங்க பாராட்டுல தான் ஒரு சந்தோஷம். ஆனா இந்த விளையாட்டுக்குள்ள நீ வந்து இந்த செயலை செய்யும் போது உன்னை யாரும் பாராட்டுறதில்ல, உன்னை நீயே பாராட்டிட முடியும். அந்த அளவுக்கு வலிமை இந்த செயலுக்கு.
உண்மைங்க.
அதனால தனிமையில மகிழ்ச்சியா இருக்கிறது எனி டைம் அந்த செயலை செய்யறதுக்கு காரணமா தான். ஆனா இந்த மகிழ்ச்சியோட சேர்ந்து எல்லா விஷயமும் உள்ள வரும். உன்னை மறக்க வைக்க வரும், எல்லாத்தையும் எதுவுமே ஒன்றில் தோண வைக்க, எல்லாமே தோண வைக்கும். அதில் கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. அதை விட அளவுக்கு மீறியான எல்லா தன்மையும் அளவுக்கு மீறி வரக்கூடிய சூழல் இருக்குது. ஏன்னா இது மிகப்பெரிய பொருள். இந்த பொருள் இப்போதான் வந்து இருக்குது. இப்ப எல்லாரும் செய்ய ஆரம்பிச்சு எல்லாரும் அனுபவத்தை பெறாங்க. ஆனா அதை பெற்றால் அதோட அது வந்து ஏற்படுற வெளிப்பாடு ரொம்ப அதீதமா இருக்கும். அதை நீ சரியா ஹேண்டில் பண்ணணும்னா உன்கிட்ட அடிப்பணிதல் ஒண்ணு வரணும். அன்போட உச்சமே அடிப்பணிதல் தான். அதை வளர்ப்பாரு. எங்க ஒருமை விளங்குதோ அங்க ஜீவகாரு. ஒருமைன்னா அதுக்கு பேரு எல்லாமே ஒண்ணுன்னு பாக்குறோம்னு அர்த்தம். அதுக்கு பேர் அன்பு, அதுக்கு பேர் அடிப்பணிதல்னு அர்த்தம். ஏன்னா நீ அடிப்பணிஞ்சா மட்டும்தான் அடுத்த படிக்குள்ள போக முடியும். நீ அடிப்பணியாத வரைக்கும் உன் செயலே உன்னை திருப்பி அடிக்கும்.
நம்ம செய்யறது நமக்கான விஷயம்.
நீ செய்யற செயலை உன்னை திருப்பி அடிக்கும். அது எந்த செயல் செஞ்சாலும் சரி, அது உன்னை அடிக்குமானா அடிக்கும். அதுக்கு அந்த தகுதி உண்டு. ஏன்னா அது அது அடிக்கல, நீ அடிக்கிற அளவுக்கு சொல்ல நீ உருவாக்குற. ஏன்னா நீ செய்யற செயலோட வலிமை உன்னை சந்தோஷமா ஒரு அளவுக்கு மேல மகிழ்ச்சியான என்ன ஆகும், அது திருப்பி ரிவெண்ட் பண்ணதான் செய்யும். ஏன்னா எந்த ஒரு பொருளும் அளவா இருக்கும் போது தான் அளவு மிஞ்சினால் அமிர்தமா நஞ்சுன்ற மாதிரி எல்லா பொருளுக்கும் உண்டு, அது இதுக்குள்ளேயும் உண்டு. ஆனா இதுக்குள்ள ஒரு விஷயம் உண்டு, அடிப்பணிஞ்சிருவே அதான் சொல்றேன், பதவி வரும்போது பணிவு வரணும். இப்ப நீ இதை செஞ்சா ஒரு பெரிய பதவி வரும். இங்க எது செஞ்சு காசு வந்து ஒரு பெரிய கேம் விளையாண்டு ஜெயிச்சு உனக்கு வர பதவியெல்லாம் தூக்கி போட்டுரும். இந்த அன்புன்ற செயலை செஞ்சா உனக்கு கிடைக்கிற பதவி.
கண்டிப்பாங்க.
அப்ப அந்த பதவி வரும்போது உன்னோட அடிப்படையில் எப்படி இருக்கணும் பாத்துக்கோ. நார்மலா இருக்கக்கூடாது. இந்த அடிப்படை அளவுக்கு மீறி போகணும். அளவுக்கு மீறி இந்த அடிப்படையில் இருந்தா மட்டும்தான் நீ செஞ்ச செயல ஏற்பட்ட அனுபவம் உன்னை அடிக்காது. இல்ல அப்படின்னா நீ செஞ்சது நீ உருவாக்குறது உன்னை திருப்பி அடிக்கும். ஏன்னா அது அவ்வளவு பெரிய விஷயத்தை வச்சிருக்கிற கையில. அந்த அடியை உன்னால தாங்க முடியணும்னா கஷ்டம். அது நீ தாங்கணும்னா ஒரே விஷயம் தான், நீ அடி பண்ணிடணும். இங்க யாரு அடிக்க வந்து யார் எதிர்த்து வந்து அடி பண்ணிச்சு பாரு, எதுவுமே பண்ண மாட்டான், உன்னை விட்டுட்டு போயினே இருப்பான்.
உண்மை.
நீ அடி பண்ணில போட்டி தான், சண்டை தான்.
ஆமா.
இது அளவுக்கு மீறி இருக்கும் இந்த செயலுக்குள்ள. ஏன்னா இந்த செயலை செய்து நான் ஒண்ணு ஒண்ணு தனித்தனியா ரொம்ப சிந்திச்சு என்ன நடக்குது, ஏன்னா அந்தந்த செயல் செய்யறதுல நான் அனுபவத்தை பெறுவேன். அங்க பெறும்போது ஒண்ணு ஒண்ணு உணர்வு, என்ன நடக்குது இங்க, என்ன நடக்குது. நிறைய பேர் செயலை செய்ய வச்சு அங்க நடந்த விளைவு நிகழ்வு எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் நான். எப்படி எங்க அவங்களுக்கு ஏன் மிஸ் ஆகுது, என்ன காரணம், நான் எப்படி மிஸ் இல்லாம வெளியே வரேன், பிறருக்கு அந்த சூழல் நடக்குது. நிறைய பேர் கேட்பாங்க, நாங்கள் தான் செய்யறோம், நாங்கள் தான் பண்றோம், எங்களுக்குள்ள இது வரல. எல்லாம் நிறைய பேர் கேட்டது உண்டு. அப்ப அவங்க என்ன மிஸ் பண்றது, ஒண்ணு மிஸ் பண்றாங்க. நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட என்ன மிஸ் ஆகுதுன்னு எல்லாரையும் நான் செயலை செய்ய வைக்கும் போது, போகும்போது, பேசும்போதெல்லாம் கேட்பேன். இதுதான் அவங்க மிஸ் பண்றாங்க.
அடிப்படை எதுவும் சொல்றாங்க.
அடிப்பணிதல்னா அதான் சொல்றேன், அடிப்பணிதல் ஒண்ணுதான் மிஸ். ஏன்னா அடிப்பணிதல் தான் மிகப்பெரிய அன்பு இருக்குதுலே. இப்ப நான் இவ்வளவு பெருசா இருக்கு, இப்ப நான் இருந்த அளவுக்கு வந்துட்டேன், என்னை விட்டு எல்லா காலையும் ஊதுனா ஊதுவேன்.
உண்மைங்க.
ஏன் நான் உழுவேன்னா ஒரே விஷயம் இருக்குது, அவங்க யாருன்னு எனக்கு தெரியும். இங்க எல்லாருமே இறைவன் தான், இங்க எல்லாமே ஆன்மா தான், இங்க எல்லாமே உயிர் தான், இங்க எல்லாமே சரிசமம் தான், எல்லாமே ஒரே பொருள் தான், எந்த விதம் எதுவுமே தாழ்வு இல்லைன்னு எனக்கு கண்டுபிடிச்சிட்டேன் நான். அது இந்த கண்டுபிடிப்பு வந்த காரணம் என்னன்னா அந்த அடிப்பணிதல் ஒண்ணுதான். இந்த அடிப்படையில் வந்ததுக்கு அப்புறம் நம்ம யாரை எதிர்க்க, யாரை என்ன பண்ண, ஒண்ணும் பண்ண முடியாது.
எதுவுமே செய்ய முடியாது.
சொந்த புரியுதுல? நம்ம அப்போ ஈஸியாயிடும். அப்போ என்ன, உன்னை எது எதிர்க்காத, நான் யாரையும் எதிர்க்க போறது இல்லை.
உண்மை.
அப்ப எனக்கு அடி விருது வேலை இல்லை. புரிஞ்சா சொல்றது? இப்ப இல்ல எனக்குள்ள அது அந்த எண்ணம் நம்ம கிட்ட குறையுதுன்னா என்ன, உங்கள்கிட்ட எந்த பொருள் இருக்குதோ அந்த பொருளை தான் உங்களை அடிக்கும்.
புரியுதுங்க.
இந்த வருஷம் எது ஒண்ணுமே நன்மையும் தீமையும் பிற தர வராது, எல்லாம் உனக்கு நீ தான் குத்துக்கணும். அளவுக்கு மீறின அன்பான செயலும் அளவுக்கு மீறின கருணையான செயலும் கூட இந்த சூழலை உருவாக்கும். அந்த அளவுக்கு மீறின அன்பு கருணைன்றது அடிப்பணிதல் ஒண்ணுதான். அந்த அடிப்பணியும் போது எல்லாமே உன் வசமாகும். ஏன்னா எது ஒண்ணுமே எதையுமே எதிர்க்க கூடாது. நம்ம எது ஆயினும் அதை ஏத்துக்கணும். அதுக்கு அடிப்பணிஞ்சு நீ போகும்போது மட்டும்தான் அது உன்னை அரவணைக்க ஆரம்பிக்கும். உன்னை உருவாக்கின பொருளை உன்னை அரவணைக்கும். அதனால தாளாட்டவும் முடியும், உன்னை அடிக்கவும் முடியும்.
உண்மை.
சொந்த அடிப்பணியாதப்போ அது உன்னை அடிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த உன்கிட்ட அந்த பதவி வரும்போது மட்டும் அந்த பணிவு இன்னும் அதிகமாகணும் முதல்ல விட. நீங்க எல்லாரும் என்னன்னா, நான் நார்மலா இருந்தா எதாவது இல்லைன்னா அடி பண்ணுவேன், நானு வந்து அடி பண்ணிய மாட்டாங்க. இந்த குணம் அதிகமா இருக்குது. இந்த குணம் தான் இந்த பிரச்சனைக்கு பெரிய காரணமா இருக்குது. இப்ப நான்லாம் பேசுவேன். இப்ப நான் பேசும்போது இந்த பேச்சுக்கும் நான் நடந்துக்கிற விதமும் வெளி தோற்றமா வேறுபடும். ஆனா உள் தோற்றத்துல இதை விட செம்ம டீப்பா இருப்பேன் நான். நான் சொல்றேன், நான் எல்லா காலில் ஒருத்தர் கால், நீங்க எல்லாம் காலில் உயருது, நான் காலில் உயர்ந்து அதை தாண்டி போவேன் நான்.
ஏன்னு கேட்டா இந்த இடம் அந்த அளவுக்கு தன்மை கொண்டது. இந்த இடத்துல இருந்து ஒரு அறிவை நீ புரிஞ்சுக்கணும், முழுவதும் நீ அறியணும்னா அதுக்கு நீ கொடுக்குற வேலையும் நீ கொடுக்குற ஒரு செயலும் நீ அணுகிற முறையும் மாறுபடணும். அந்த மாறுதல் வேற லெவல்ல இருக்கும். இப்போ நான் அதை கூட எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க. இப்போ நான் இந்த செயலை செய்ய நான் காலையில எழுந்துக்கினேன்னா நான் எல்லாரும் காலையில வந்து நான் வணங்குவேன்.
ம். ம்.
எனக்கு முக்கியமா என்னை யாரும் பிடிக்கல, புரியுதுல? எனக்கு எல்லாரையும் பிடிக்கும், என்ன பிடிக்கணும் இல்லையா?
ஆமாங்க.
அதுக்கு சாத்தியம் இல்லை, இயல்பு தான். புரியல? எனக்கு யாரெல்லாம் எனக்கு பிடிக்கல, அவங்க எல்லா காலையிலும் வந்து முதல்ல நான் செய்வேன் காலையில. இது என்னோட பழக்கம். இது ஏன் நான் செய்யறேன்னா, நான் அவங்க மேல நான் கோபமா இருக்கிறேன், நான் அவங்கள வெறுப்பா இருக்கிறேன்னா இதை நான் செய்ய முடியாது.
கண்டிப்பா.
உண்மைதானே?
உண்மைதாங்க.
நான் அப்ப அவங்கள செய்ய முடியாது. அப்ப என்கிட்ட அது இல்லைன்னா நான் செய்ய முடியும். சும்மா சொல்றேன், செய்ய முடியும், என்னால முடியுது. நான் இப்ப அதை இன்னும் கொஞ்சம் அதிகமா டோஸ் ஏத்திட்டேன். இப்போ இந்த பாகுபலி படத்துல வந்து சத்யராஜ் கீழே கொஞ்சம் தலை மேல கால் தூக்கிப்பாரு பாத்தீங்களா, ஹீரோ பாத்திருக்கீங்களா?
ஆமா. ஆமா.
இப்போ அதுல ஒரே விஷயம் தான் நடக்குது. அதுல இப்போ அவர் தூக்கி காலைல தலை மேல காலை வைக்கும் போது ஒரு கீழே இருக்கும்போது அவர் குழந்தையா இருக்கும்போது செஞ்ச ஒரு நிகழ்வு அது.
ஆமா.
இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். இங்க ஏன்னா அன்புனா முக்கியமான ஒரு விஷயம் அடிப்படையில் மட்டும்தான். ஏன்னா இங்க எந்த விதத்துல எந்த பொருளுமே உயர்வோ இல்லை, எந்த பொருளும் தாழ்வோ இல்லை. இந்த மூலத்தை நீ அறியணும்னா உன்னோட தன்மை அடிப்பணியும் போது மட்டும்தான் அந்த அடி ஆழத்தை போய் நீ ஊன்றி அந்த மூலத்தை புரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா புரிஞ்சிக்கவே முடியாது. இப்ப அந்த நிகழ்வு ஒரு குழந்தையில இருக்கும்போது காலேஜ், அதே போல இந்த நிகழ்வு அவர் வளர்ந்த உடனே அவர் செய்வார்.
ஆமா.
அவர்கிட்ட இருந்தது அளவுக்கு மீறின அன்பு. சின்ன குழந்தையில நான் பார்த்தேன், என் தலைவனோட குழந்தை அது. அன்னைக்கு அவன் தலைமையில காலை வச்சான். இன்னைக்கு அவன் வளர்ந்து நிக்கிறான். இன்னைக்கு அந்த அன்பு கூடுது. அப்ப கூடும்போது தலைமை அதை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு மாதிரியா இருக்கும். அந்த நிகழ்வுல பார்க்கும்போது அந்த இடத்துல முழுக்க முழுக்க அன்பும், அந்த அன்பு இவர்கிட்ட மட்டும் இருந்தது. ஏன்னா இவருக்கு தான் தெரியும் அது. அந்த அந்த அன்பு வெளிப்பாடு, அந்த அன்பின் வெளிப்பாடு இவர் ரொம்ப கீழே போய் அவருக்கு மேல ஒண்ணு நிற்கும். அந்த மேல ஆக்கிறது யார்? இவர் தான்.
உண்மை, உண்மைங்க.
கீழே இருக்கிறவர் நினைச்சதுனால் ஒரு பொருள் பெரிய பொருளா மாறுது. அதுக்கு காரணம் யாரு? பெரிய பொருளா மாறுறது கிடையாது. பெரிய பொருளா மாறுறதுக்கு மாற்றத்தை கொடுத்ததே இந்த கீழே இருக்கிற பொருள் தான்.
உண்மைங்க.
புரியுதுங்களா? இப்போ அதே போல செயல் நான் செய்யறேன். இப்போ பெரிய சொல்ல தோணுச்சு, ஏன்னா இது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது, டோஸ் கொஞ்சம் ஹெவியாகுது, அடிப்படையில உச்சம். இப்போ அதே போல வந்து இப்ப எல்லாரும் என் தலைமையில காலை வைக்கிற மாதிரி என்ன பண்றேன்? ஏன்னா இந்த படத்தை பார்த்தேன், இந்த செயலை பார்த்துருக்கிறேன், இந்த செயலோட வலிமை இந்த படத்துல இருந்து சொல்லுது செய்யும் போது தோணுச்சு. இப்ப இப்படி செஞ்சு இப்ப நான் மாற்றம் பண்ணி செய்யறேன். எதுக்கோசம்னா உண்மை. இப்ப எனக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்குது, திமிரு இருக்குது, கௌரவம்னா நம்ம அப்படி என்ன இருக்குதுன்னா இதை செய்ய முடியாது, இதை நான் சொல்லவும் முடியாது.
கண்டிப்பா செய்ய முடியாது. உண்மைங்க.
இதை நான் சொல்றேன் பண்றேன்னா செஞ்சதான் சொல்ல முடியும். செய்யாம ஒரு விஷயத்த இவ்வளவு ஆழ்ந்து பேச முடியாது.
சொல்ல முடியாது.
செஞ்சு அது செய்யும் போது எனக்குள்ள இன்னும் சூப்பரான ஒரு தன்மை புறப்படும். என்கிட்ட எதுவுமே இல்லைன்றதை என்னால ரீப்ளேஸ் பண்ணிக்க முடியும்.
உண்மை.
ஆனா என்ன நீ பார்க்கும்போது செய்யும் போது அதை உணர முடியும். ஏன்னா என்னாலதான் உணர முடியும். அந்த தகுதி என்கிட்ட இருக்குது. இதை நீ உணர்வு தெரிஞ்சுக்கணும்னா நீ என்கிட்ட இந்த மாதிரி அணுகணும். இல்ல நீ யாருக்கிட்டையாவது இந்த அடிப்படையோட இப்ப அணுகின்றதை நான் தன்மணி புரிஞ்சிடலாம்.
ரொம்ப உச்சமான அடிப்படையில்
அவ்வளவுதான். இந்த தன்மை எதுக்கோசம் என்ன இருக்குது இங்க?
அப்ப நமக்குள்ள ஒண்ணுமே இருக்காது.
ஒண்ணு இல்ல. ஆனா நம்ம வெளி தோற்றத்தை அதை காட்ட முடியாது. ஏன்னா வெளி தோற்றத்துக்கு காட்டிட்டா அது விளைவை ஏற்படுத்தும்.
கண்டிப்பா.
ஏன்னா இந்த இடம் மேல் தோற்றமா ஒண்ணு இருக்குது, உள் தோற்றத்துல ஒண்ணு இருக்குது, அடி ஆழத்துல ஒண்ணு இருக்குது.
உண்மை. உண்மை.
இந்த மூணு விஷயமும் கலந்து இருக்குது. இந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் போய் ஆகணும்.
கண்டிப்பாங்க.
அந்த இடத்த அதை மாத்தக்கூடாது. மாத்திட்டு அது இன்னும் ஆப்போசிட் ரியாக்ஷனை காட்டும். அது காட்டுச்சுன்னா அதோட பின் விளைவு ஆப்போசிட்ல ரொம்ப அதீதமாயிடும்.
ம்.
அப்ப அதனால நம்ம அதுக்குள்ள அதை போய் காட்ட அந்த இடத்துக்கு ஏற்ற ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் நம்ம அதெல்லாம் காட்டி ஆகணும், ஒரு வழி இல்லை. ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம நினைக்கும் போது பெரிய மாற்றம் வரும் நம்மளுக்குள்ள.
உண்மையிலே.
ஏன்னா இங்க ஒரு எல்லாமே ஒரு பொருள், அது உணர்ந்தவன் நான். இப்ப இதை நான் என்னால ஈஸியா பேசிட முடியும். இதை பாக்குறவங்க செய்ய முடியுமா பண்ண முடியுமான்னு கொஞ்சம் சிரமம் தான். ஆனா இது பண்றதுனால எந்த கெடுதலும் கிடையாது. முழுக்க முழுக்க நன்மை மட்டுமே இருக்கும். முழுக்க முழுக்க உங்க குணங்கள் முற்றிலும் குறைஞ்சி உங்க குணங்கள் அந்த நீங்க நினைக்கிற குணங்கள் எல்லாமே சிறந்த குணங்கள் வரத்துக்கான முற்றிலும். எப்படின்னா ஒரு பாத்திரத்தை உள்ளகிற தண்ணியை ஊத்திட்டு சுத்தமா அதோட அதை ஒட்டிக்கிற மொத்த பாசியும் தொடச்சி இருக்கிறதுக்கு சமம். இப்ப நான் சொன்னது சும்மா கிடையாது.
உண்மைங்க.
சும்மா தண்ணியை மட்டும் ஊத்துறது கிடையாது, சரிங்களா? இல்ல கொஞ்சமா ஊத்துறது கிடையாது. ஊத்திட்டு முற்றிலும் சுத்தமா தொடச்சி எடுத்துட்டா அந்த பாத்திரம் முதல் தோன்றிய பாத்திரமா அது மாறிடும்.
கண்டிப்பா.
அப்படி முதல் தோன்றிய பாத்திரமா மாறும் போது மட்டும்தான் அதோட முழுமையான முழு புதியதான ஒரு தன்மை அதுல புறப்படும். அந்த புதிதான தன்மை தான் முழுமையான அறிவு. அந்த அறிவை நீங்க பெறலாம். இப்ப நான் அப்படிதான் பெற்று வருகிறேன். காரணம் இந்த உண்மையான இந்த அடிப்படையில தான் நீ எல்லா பொருளுமே எனக்கு உயிராகும். நான் எல்லாத்தையும் எல்லா பொருளையும் நான் தொட்டு முத்தம் கொடுப்பேன். எப்பப்போ தோணுதோ அதை செஞ்சுட்டே இருப்பேன். செய்யும் போது செம்ம சந்தோஷமா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா சொன்னல, அன்பு ஒரு உயிர், எல்லாமே உயிரா பாக்குறோம். அப்ப அந்த அளவுக்கு ஒரு தகுதி வந்தோடனே நம்ம மட்டும் அவ்வளவு சந்தோஷம். இந்த மாதிரி என்ன நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசுவாங்க, நிறைய பேர் அன்பர்கள், அவங்களோட ரியாக்ஷன்லாம் சூப்பரா இருக்கும், செம்மையா சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்கும்போது அவ்வளவு ஆனந்தமா இருக்கும். இது எதுவுமே செய்யல, ஒரு உயிரோட வலி, ஒரு பொருளோட வெளிப்பாடு, அது ஏற்படுத்துற எண்ணங்கள், அதை மட்டுமே பார்த்து அதோட அதோட வெளிப்பாடை உணர்ந்தால் வெளியே ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு, பெரிய சந்தோஷம்.
கண்டிப்பாங்க.
வேற எந்த நிகழ்ச்சியிலும் தேவையில்லை. இங்க ஆல்ரெடி பல படங்கள், பல நிகழ்ச்சி, பல கதைகள் செம்மையா ஓடி நிக்குது. அதை பார்க்கற தகுதியும் பக்குவம் நம்ம கிட்ட இல்லை. அதை நம்ம கிட்ட வரணும்னா அன்பா இருக்கணும். ஏன்னா அந்த அன்பை முதல்ல செய்து அந்த அன்பின் வெளிப்பாடா உனக்குள்ள அந்த மாற்றத்தை முதல்ல பார்க்கணும். அந்த மாற்றம் வர வர உன்கிட்ட அடிப்பணிகள் கூடினே வரும். ஆனா ஆரம்பத்துலயே அடிப்பணிகள் வரணும். ஆனா இங்க ஆரம்பத்துல வர்றது ரொம்ப கஷ்டம். ஆனா ஆரம்பத்துல வந்துச்சுன்னா வேற லெவல் தான். டேட்டா அந்த செயல் வந்துடும். அந்த அடிப்பணிதல்ன்றது அவ்வளவு சாமானியமா இயற்கையா கிடைக்கிற ஒரு விஷயம் இல்லை.
முழுமையா இந்த செயலுக்கான விஷயத்த எடுத்துக்க முடியும்.
ஆமா, அது முழுமையா அதை நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னா அடிப்படையில் ரொம்ப முக்கியம். அதுக்கு ஒருமைன்ற ஒரு தன்மை ரொம்ப முக்கியம். எல்லாரையும் நீ உன்னை போல பார்த்து யார் என்ன தவறு செஞ்சாலும் யார் என்ன பண்ணாலும் அவங்களும் இதுக்குள்ள நிக்கணும், அதை சரியா செய்யணும்ன்றது ஒரு மெனக்கடணும். நான் அந்த மென ரொம்ப கத்துக்கிறேன், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
கண்டிப்பா.
இந்த அறிவு வரத்துக்கு முன்னாடியே அப்ப அந்த நான் மெனக்கட்டு அதுல அவங்களுக்கு ஒரு அறிவை கொடுத்து அதெல்லாம் நான் ஒரு அறிவை பெற்றிருக்கேன். ஆக மொத்தம் எது கொடுத்தாலும் அதுல ஒரு பொருள் ஒண்ணுதான் வந்து சேரப்போகுது.
ஒரு பங்கு மாதிரி
எதுவுமே எதுவாயினும் உன்னை வந்து சேராத போகாது.
எது இருந்தாலும் ஒரு ஷேர் எனக்கு வந்துடும்.
ஆமா, எதாலும் உனக்கு ஷேர் வரதா செய்யும், அதுக்கான ஒரு தன்மை உனக்குள்ள வரதா செய்யும், எந்த சந்தேகமும் படாதீங்க. ஆனால் நீங்க எந்த செயலை செய்தாலும் அதோட அவுட்புட் வரும். நீ தப்பாக தான் செய்ய தப்பான அவுட்புட் வரும், நல்ல விஷயம் நல்ல அவுட்புட் வரும். இந்த அடிப்படையில் செஞ்சா அளவுக்கு மீறின ஒரு பெரிய ஆற்றல், பெரிய தன்மை, பெரிய தகுதி உனக்குள்ள வெளிப்படுத்த உங்களால் லைவா உணர முடியும். நான் அப்படி உணர்ந்து உணர்ந்து ஒரு அறிவை நான் வச்சிருக்கேன்.
கண்டிப்பாங்க.
நான் என்னால வந்து ஒரு ஒரு எண்ணத்துக்குள்ளேயே என்னால போய் உணர்ந்து அதை பத்தி சிந்திக்க முடியும். எனக்குள்ள ஒரு எண்ணம் உள்ள வந்துச்சுன்னா நான் அந்த முதல்ல அந்த எண்ணத்தை எடுத்து நான் ஆலோசனை பண்ணி நீ சொல்றதை நான் பேசலாமா, அதுக்கே நான் முதல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தா நான் வெளியே வார்த்தையை பேசுவேன்.
ம்.
ஏன்னா இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நிறுத்தி வச்சு யோசனை பண்ணி நிதானிச்சு தெளிவா எல்லாத்தையும் பேச முடியும், பண்ண முடியும் என்னால. காரணம் இந்த அடிப்பணிதல் ஒன்று தான். இந்த அடிப்பணிதல் இருக்கும்போது இது வரைக்கும் நான் சேர்த்து வச்சிருந்த பல எண்ணங்கள், இத்தனை வருஷமா இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்து பார்த்தது, கேட்டது, பழகுனது, பழக்க தோஷம், பழக்க தோஷம் ஒண்ணு தூக்கி குப்பை போட்டேன் நான்.
உண்மை.
பழக்க தோஷம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது எனக்கு. இன்னைக்கு எனக்கு பழக்கம், நாளைக்கு இந்த பழக்கத்தை மாத்தி நான் பாட்டுன்னு போய்க்கினே இருக்கிறேன். இது முடியுதானா முடியுது. ஏன்னா பழக்க தோஷம்னு ஒண்ணு இல்லாத அளவுக்கு ஒரு சூழல் உருவாக்கிது. ஏன்னா பழக்க தோஷம்ன்றது அந்த ஒரு பாத்திரத்துல இருந்தா தான் பழக்க தோஷம். அந்த பாத்திரத்தை கீழே ஊற்றி அதை சுத்தமா தொடச்சி எடுத்து வச்சுக்கிறேன் நான். வந்தா புதியதுதான், மீண்டும் அந்த புதியது போய் பழைய திரும்பி புதிய. ஏன்னா தோன்றினால் புதியது, மீண்டும் மீண்டும் புதியதை மட்டுமே தோன்றக்கூடிய அளவுக்கு ஒரு சூழல் நம்ம கிட்ட இருக்கணும்னா நம்ம கிட்ட அந்த அன்பும் கருணையும் அந்த அதீதமாகி ஒருமை குணம் வந்து அடிப்படையில் என்ன உச்சத்துக்கு போயிருக்குது எனக்கு. அந்த அடிப்படையில் என்ன எதுக்கு உச்சத்துக்கு போகுதுன்னா இந்த உலகத்தை ஏக்கத்தையே நிறுத்தணுன்ற எண்ணம் தான் எனக்குள்ள வருது. ஏன்னா எல்லா உயிரோட வழி என் வழி ஆயிடுச்சு எனக்கு. இது எப்படி சொல்யூஷன் சொல்லலாம்னு பார்த்தா அந்த சொல்யூஷன் இதுதான் போய் நிக்குது. இந்த உலக இயக்கம் நிக்கிறது ஒன்னே சொல்யூஷன், இங்க எல்லா உயிரும் நித்தியமான இன்பத்துக்குள்ள போறது ஒன்னே சொல்யூஷன். மத்த நீங்க எந்த சொல்யூஷன் சொன்னாலும் அது சொல்யூஷன் அல்ல, தற்காலிகம் தான்.
டெம்பரரியா ஒரு ஷேர்.
நீங்க எது பண்ணா தற்காலிகம் தான் பண்ண முடியும். நீங்க தற்காலிகம் வேண்டாம். இந்த தற்காலிகமான தீர்வு வச்சு நீங்க ஒன்றும் பண்ண போறது இல்லை. ஏன்னா இத்தனை இத்தனை கோடி வருஷமா தற்காலிக தீர்வு தான். இந்த தற்காலிக தீர்வோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு முழுமையான தீர்வு வேணுன்ற எண்ணம் வந்துச்சு. அந்த முழுமையான தீர்வு வேணுன்ற எண்ணம் வந்து ஒரே காரணமே அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும், பிறருக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற எண்ணம் வந்து அதை அதீதமா செய்ய ஆரம்பிச்சு அதில் ஏற்பட்ட ஒரு அறிவின் வெளிப்பாடு தான் இப்ப நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன்.
உண்மைங்க.
அதுக்கு மூலமான ஒரு காரணம் அடிப்படைகள். நீங்க யாராயினும் இந்த செயலை செய்யுங்க, ஆனா அந்த அடிப்படைகள்ன்றதை மூலமா கொண்டு வாங்க. நான் பேசுறேன், அது ரொம்ப ஆழ்ந்து ஏத்துங்க, செய்யணும்னு ஆசைப்படுங்க. நீங்க சொல்றது 100% கேட்பாங்க. இதுக்கு பேர் அடிப்பணிதல் தான். இந்த அடிப்பணிதல் நீங்க எந்த அளவுக்கு உள்ள கொண்டு வரீங்களோ அது ஒரு பெரிய மாற்றத்தை கட்டாயம் கொடுக்கும். அது என்னன்னா உன் தன்மையை மொத்தமா இழக்க வச்சு முழுமையான புதுசா நீ பிறந்த மாதிரி ஒரு எண்ணத்தை அது கொடுக்கும்.
கண்டிப்பா.
நீ புதிதா பிறந்தன்னு நீயே சொல்லலாம் இந்த அடிப்பணிதலுக்குள்ள நீ வரும்போது. அப்படி புதிதா பிறந்தன்னா புதுசா உலகத்தையே பார்க்கலாம், புதுசா உன்னையே பார்க்கலாம், எல்லாத்தையுமே புதுசா பார்க்க முடியும். உன்னால நியூ வருஷனா பார்க்க முடியும், நியூ அறிவுக்குள்ள உன்னால போக முடியும், நியூவான ஒரு விஷயத்த புரிஞ்சிக்க முடியும், நியூவா ஒரு விஷயத்த பேச முடியும்.
எல்லாமே ஒரு நியூ வெர்ஷனை பார்க்கலாம். உண்மைங்க.
அதுக்கு காரணம் மூலமே அடிப்பணிதல் ஒன்றுதான். இங்க அடிப்பணிதல் மட்டும்தான் யாரும் பண்ண மாட்டாங்க.
இங்க எல்லாரும் ஒண்ணுதானே, நம்ம அவன் காலில் வரணும். எல்லாமே ஒண்ணுன்னு நீ சொன்னா அந்த ஒருமை குணம் வந்தா இதுதான் பண்ண முடியும் உன்னால.
கண்டிப்பா கால் விழும்.
அது எழுத்து போட்டு நிக்க முடியாது. இன்னும் அவரு நான் பெருசு, இது பெருசு சிறுசு பாக்குறதுக்கானது கிடையாது. இந்த அந்த ஒரு அந்த அடிப்படையில் ஒண்ணு, எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கணும், எல்லா அறிவும் எனக்கு வரணும், இங்க எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் வரணும், இங்க எல்லா வழியும் நீங்கணும்னா இந்த அடிப்படையில் ஒண்ணுதான் அதுக்கு மூலமா இருக்குது. அதனால தான் இந்த அடிப்படைக்குள்ள யாரும் போக மாட்டீங்க. இந்த அடிப்படைக்குள்ள போயிட்டாலும் உன் கௌரவம், உன் திமிரு, உன் கோபம், நான்ற எண்ணம் எதுவுமே இருக்காத. அது இருக்கணும்னு சொல்ற, ஆனா இது எல்லாமே பிரச்சனையா இருக்குதுன்னு சொல்ற, இதுக்கு தீர்வு ஒண்ணுன்னு சொல்ற. அந்த தீர்வு ஒண்ணு சொல்லி தீர்வு கொடுக்கறதுக்கு நம்ம யாரும் போக மாட்டோம். தீர்வு இல்லாம இருக்கிறதுக்கு தற்காலிக தீர்வு இல்லைங்க, என்ன நம்மளோட இது அப்படிங்க அந்த எண்ணம் தான். இந்த எண்ணம் எப்ப வரைக்கும் இருக்கும்? உன் உடம்புல சுறுசுறுப்பு இருக்கிற வரைக்கும், உன் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும், உன் வலிமை போற வரைக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்? 4 பேர் சொல்றேன், 4 பேர் தூக்கி தான் போக போறேன், நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன்னு. ஹாஸ்பிட்டல்ல முடியாதப்ப இருக்கும்போது எதை பத்தி நீ கவலைப்பட மாட்டேன். அன்னைக்கு உன் கருவம், மானம், சூடு சொன்ன ஒண்ணுமே இருக்காது. அன்னைக்கு அங்க எதுவுமே இருக்காது, கம்முன்னு தான் பத்துன்னு இருக்கணும்.
எல்லாமே
அப்ப என்ன ஆயிட்ட, இது ஏன் நம்மளுக்கு ஏன் புரியல? அதுவே இந்த உடலோட இருக்கும்போது, சும்மா தேகத்தோட இருக்கும்போது, நல்ல ஆற்றலோட இருக்கும்போது, இளமையோட இருக்கும்போது, அன்னைக்கு அந்த அடிப்பணிதலும் இந்த ஏத்துக்கிற தன்மையும் இந்த பெரிய பக்குவம் வந்தா என்ன ஆகும்?
வேற லெவல்ல இருக்காங்க.
செமையா இருக்கும். உண்மையிலேயே அதோட தன்மை எல்லாத்தையும் பாக்குற விதம் எல்லாமே மாறும். இப்ப லைவா ஒரு பொருளை நீ பாக்குறன்னா அதோட அணு ஆட்டம் சொல்லி பார்த்துன்னு போலாம். பார்க்க முடியுமானா முடியும் நம்மளால.
கண்டிப்பாங்கய்யா முடியும்.
அதுக்கு ஒரே விஷயம் தான், அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும். இதுல ஒரே ஒரு விஷயம், அடிப்பணிதல் ரொம்ப ஆழ்ந்து இருக்கணும். நீ எதை கேட்கறியோ அது மேல அதிக ஆசை இருக்கணும். அது சொல்றது 100% நான் கேட்பேன்ற எண்ணம் இருக்கணும். என் குணத்தை நான் இழப்புன்ற எண்ணம் என்னைக்கு உனக்குள்ள வருதோ புதிதான ஒரு குணம் உனக்குள்ள வரப்போகுதுன்னு அர்த்தம். அந்த புதிதான குணம் தான் உனக்கு எல்லாமே புதுசா காட்ட போகுதுன்னு அர்த்தம். நீ பார்க்கிற விசுவலேஷன், நீ பார்க்கிற அனலேஷன் எல்லாமே மாறப்போகுதுன்னு அர்த்தம். நீ எல்லாத்துக்குமே நீ சொல்யூஷன் உன்னால கொடுக்க முடியும்னு அர்த்தம். ஆக மொத்தத்துல நீயே மூலமா மாற போறன்னு அர்த்தம். அந்த மூலமா நீ மாறணும்னா அடிப்பணியும் போது தான் நீ ஆண்டவனாவே மாற முடியும்.
உண்மைங்கய்யா.
எங்க அடிப்பணிதல் இருக்குதோ அங்க அனைத்துமே இருக்கும். அந்த அடிப்பணிதல் தான் அன்புக்கு மூலமா இருக்கிறது. அன்புக்கு வித்தே அடிப்பணிதல் மட்டும்தான். நான் ஆரம்பத்திலே அந்த இது வரத்துக்கு முன்னாடி அடிப்பணிஞ்சிருக்கிறேன். அந்த அடிப்பணிதலோட ஒரு காரணம் தான் என்கிட்ட இவ்வளவு அன்பான செயல் வந்திருக்கு. இந்த அன்பான செயல் நம்மளுக்குள்ள புறப்படணும்னா முதல்ல வர வேண்டியது அடிப்பணிதல். அந்த அடிப்பணிதல் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே வந்துருச்சுன்னா அந்த அன்பான செயலோட அதுல ஏற்படுற அறிவும் அதுல ஏற்படுற ஒரு புரிதலும் அதுல ஏற்படுற தெளிவும் உங்களால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா எந்த செயலை செய்தாலும் அதுல இருந்து ஒரு வெளிப்பாடு வரும். அந்த வெளிப்பாடான ஒரு அறிவோ ஒரு சிந்தனையோ ஒரு பொருளையோ நீ எடுத்து பார்க்க பொருளை பார்க்கணும், கேட்கிற பொருளை கரெக்டா கேட்கணும், ருசிக்கிற பொருளை கரெக்டா ருசிக்கணும், தொடுற பொருளை கரெக்டா தொடணும். இதை தொட்டு அதுல வர அனுபவத்தை நீ எடுத்து வச்சு பிறருக்கு சொல்லணும். நான் தான் சொன்னேன், பாடம் படிக்கிறதுக்கு வந்தோம்ல, பாடத்தை கொடுக்கறதுக்கு வந்தோம் நம்ம. இந்த எண்ணம் நமக்குள்ள இருக்கணும். நம்ம பாடம் படிக்கிறதுக்கு வந்தோம்னு நினைச்சிருக்கிறது, பாடத்தை கொடுக்கறதுக்கு வந்தா அப்ப நீ படிக்கிறோட தன்மை எப்படி மாறும் பாரு.
வேற லெவல்ல இருக்கும்.
பாடத்தை படிக்க வந்தவா பெருசா தெரியாது, பாடத்தை கொடுக்க வந்தா உன் படிப்பு டபுள் பங்கு படிக்கணும்.
உண்மைங்க.
அந்த அளவுக்கு படிக்க முடியுமானா முடியும். அதுக்கு அன்பும் கருணையும் ஒருமையும் இந்த வலிமையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு முக்கியமான விஷயம் அடிப்பணிதல் ஒண்ணு இதுக்கு மூலமா இருக்குது. அதனாலதான் வள்ளலார் சொன்னார், எங்கே ஒருமை விளங்குதோ அங்கேயே ஜீவகாருண்யம் விளங்குனாரு. அடிப்பணிதல் ஒண்ணே உன்னை அனைத்துமா மாத்தும், உனக்குள்ள பேரறிய வர வச்சு நீயே முழுமையான மூலமா இருக்கின்ற பேர் உணர வர வச்சு இங்க இருக்கிற அனைத்து உயிரும் நித்தியமான பேர்முகத்துக்குள்ள போக வைக்கிற தகுதி இந்த அடிப்பணியில ஒரு ஒரு நபருக்குமே இது 100% வரும்.
ஐயா, ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றி.
எல்லா உயிரும் முற்று வாழ்க.